சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பாருங்க.
மனசு ராணிப்பேட்டையில வச்சு குட்டி மணி வச்சுருவானுங்க.
நீ பாருங்க, குட்டி மணிக்கு 13 இப்போ தொடர்ந்து 14 தொடங்குது. இன்னைக்கு பிறந்த நாள், மனசார வாழ்த்துங்க. இதுக்கே பாரு, நேற்று சொன்னாப்பில் பெரியப்பா உனக்கு மட்டும் 1000 கமெண்ட்ஸ் பண்ணாங்க பெரியப்பா, நான் அங்கிள் ஆண்டெலாம் சொல்கிறேன், இந்த படத்தெல்லாம் பண்ணிடுங்க சொல்லு.
அங்கிள் ஆண்டி பாருங்க, இன்னைக்கு எனக்கு வந்து பிறந்தநாள் எனக்கு எல்லாரும் வாழ்த்துங்க அங்கிள் ஆண்டி. பிரிப்பாங்க மட்டும் 1000 கமெண்ட்டு, 500, 200 அந்த மாதிரி நிறைய பண்ணுறீங்க. அதே மாதிரி எனக்கு 2000 தாண்டா போதும், ஏன் 10,000 தாண்டா போதும் அங்கிள் ஆண்டி, எனக்கு அவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்க.
சட்டை நல்லா இதை சொல்லு.
சட்டை இப்படி வெள்ளை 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 கலரில் இருக்குதா பாருங்க சட்டை.
எங்கள் பெரியப்பா மாரி,
எங்கள் பிரிப்பா மாதிரியே வெள்ளை கலரில், வெள்ளை மனசு எல்லாம் பக்காவாக இருக்கும். புது புது வண்டி வந்துருக்குது அங்கிள் ஆண்டி. அதை என் பர்த்டேனால பெஸ்ட் ஆஃபர் விடலான்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் விட்ற பாரு.
இன்னைக்கு பாருங்க, நம்ம குட்டி மணிக்கு வந்து பிறந்த நாள், எல்லாரும் மனசார வாழ்த்துங்க. பெரியப்பா போன வருஷம் உனக்கு எவ்வளோ பொறி பண்ணாங்கப்பா, எனக்கு ஒரு 500 2000 பேர் பண்ணிட்டோம் பெரியப்பா அடிக்கிறான். எல்லாரும் பண்ணணும். சரிப்பா, எல்லாம் சொல்லிடு, என்ன சொல்லு, எல்லாருக்கும் சொல்லு, மாமூல சொல்ல சொல்லு. நீ என்ன வணக்கம் சார்.
வணக்கம் சார், ராணிப்பேட்டையில் ஒரு குட்டி மணி பேசுகிறேன் பாருங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், ஏதாவது வாழ்த்துங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அவ்வளோதாங்க.
செயின்லாம் சொல்லிட்டியா?
சரிங்களா சொல்லிட்டேன்.
செயின் பிளேஸ் எல்லாம் காமிச்சா? சரி,
இது எங்கள் தாத்தா இருக்குது, லக்ஷ்மி சுவாமி கொடுத்தது அப்படின்னு சொல்லணும்ல பிறந்த நாளுக்கு.
நல்லா ராஜா, நல்லா.
நல்லா இருக்கும்.
அப்படியே திரும்பி அவங்க எல்லாருமே வந்துரு, அப்படியே திரும்பி எல்லாரும் மனசார வாழ்த்துங்கன்னு சொல்லு.
உங்க ஆசீர்வாதம் ரெண்டு பேரும்
இந்தா வாங்கிக்கோ 500 ரூபாய். நீங்கள் எவ்வளோனா கொடுங்க, 2000 கொடுங்க, 3000 எவ்வளோ கொடுங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கியா? எவ்வளோ வாங்கி போகிற? 2000 3000?
அப்படிலாம் கிடையாது. உங்க ஆசீர்வாதம் ப்ளஸ் சப்ஸ்கிரைப் ரெண்டு.
ஆ ஆ ஆமாம், அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி குட்டி மணிக்கு ஒரு 1000 2000 பேர் வாழ்த்து சொல்லணும், 2000 பேர் வாழ்த்து சொல்லணும். பார்க்கலாம், கமெண்ட் பண்ணணும். குட்டி மணி குட்டி மணி குட்டி மணி சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணணும். உனக்கு யார் யார் ரொம்ப குட்டி மணி பிடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. என்னை விட அதிகமாக நிறைய குட்டி மணி பிடிக்கிறது நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு 2000 கமெண்ட்ஸு லைக்கே படம் 2000 லைக்ஸ் மாதிரி வந்துடணும். விட்றாதீங்க, மனசார வாழ்த்துங்க. நான் வளர்ந்து வந்த மாரி நம்ம குட்டி மணி நல்லா வளர்ந்து வரணும். இந்த மாதிரி அவங்க அப்பா அவங்க தாத்தா வந்து வாட்ச் வாங்கி கொடுத்துறாரு, அவங்க அப்பா வந்து மோதிரம் வாங்கி கொடுத்துறாரு.
பேசுறது
இது வந்து பிரேஸ்லெட்டு சூப்பராக இருக்குது. இது பற்றி செயின் பாருங்க, அவங்க அண்ணன் வாங்கி கொடுத்து அடிக்கிறேன். ஆ, இது கீழே இருக்கிறது வந்து பெரியம்மா வாங்கி கொடுத்துச்சா?
ஆமாம், இது ஹரிகரன் சட்டை வந்து
ரைட்டு. இந்த சட்டை யார் வாங்கி கொடுத்துச்சா? அப்பா வாங்கி கொடுத்தாரா? எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தா கொடுங்க. ஒரு 2000 3000 5000 10,000 பரவாயில்ல, ரொம்பலாம் தெரியுமா, ரொம்பலாம் தேவைப்படாது. நல்லா இருப்போம். மனசார வாழ்த்துங்க குழந்தை. நன்றி, வணக்கம்.
விட்டுலாமா எல்லாம் லோன் ஆப்ஷனு.
விட்டுடு.
கம்மி கம்மியாக வண்டி, அது அதிகமாக வண்டி, நிறைய வண்டி வந்திருக்கு. கிட்ட வாங்க, நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குது அங்கிள் ஆண்டி. லோ பட்ஜெட் விட்டுட்டோம், இப்போ வந்து ஹை பட்ஜெட் தான். லோன் ஆப்ஷன் இருக்குது. சிபில் இருந்தால் லோன் ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்குது அங்கிள் ஆண்டி. நம்மகிட்ட 1 லட்ச ரூபாய் எடுத்துன்னு வந்தால் போதும், மொத்த வண்டி லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்றோம் அங்கிள் ஆண்டி. இப்போ பிரிப்பா பேசுகிற பாருங்க.
இப்போ பாருங்க, நம்ம குட்டி மணிக்கு பிறந்த நாள், மனசார வாழ்த்துங்க. இப்போ லேட்டஸ்ட் வண்டிலாம் வந்துருக்குது. லோ பட்ஜெட்டுக்கிறவங்க லோ பட்ஜெட்டு, லேட்டஸ்ட் வண்டி லேட்டஸ்ட் வண்டிக்கு எல்லாருக்கும் தரோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் லோன் ஆப்ஷன் உண்டு. 2023, 24, 25 எல்லாத்துக்கும் இது. எவ்வளோ காசு முன் பணம் வேணும்டா? எவ்வளோ? 10,000மா, 5,000மா, 2,000மா, 1,000 ரூபாயா? ஒரு காசும் வேணாம் sir. Full loan, full loan, full loan, அப்படியே ஃபுல் லோன் சார் எல்லாருக்குமே. 10 பைசா கூட வேணாம் சார். 1000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணால் திருப்பி கொடுத்துருவோம் உனக்கு. 1000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு ஃபுல் லோன் எல்லாருக்குமே. ஆமாம், ஃபுல் லோனு கொடுத்துட்டு செலவுக்கு 10,000 ரூபாய். ஓனு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. எல்லாம் மூணுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட. 2018 மாடலு ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டி, நீ கேட்குற விலைக்கு. அதே மாதிரி 2023, 24 ரிஜிஸ்டரு மாருதி சுசுகி ஆல்டோ சூப்பராக இருக்கும். K10 Alto 800 நீ கேட்குற விலைக்கு தான். ஏன் சார் கவர்மெண்ட்டு மட்டுமா உனக்கு 5% தருவாங்க? நான் தரேன் சார் 2%, 1.5% நான் தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். அதனால ஜிஎஸ்டி வரி வந்து அவங்க 5% போடுறான்னா சரவணன் கிட்டவா 2% தர, சும்மா தர, எத்தனை போ சார், ஃபுல் லோன் போட்டு தர, கிட்டவா ரேட்டு பேசுகிற கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்குற வேலையை நம்ம எடுக்கலாம், எத்தரேன். ஏன் சொல்லிட்டேன்ல, இப்போ வந்து புது வண்டிக்கு பார்த்தினாக்கா கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க எல்லாமே. அதனால் புது வண்டி எடுக்கிறதுக்கு அந்த துட்டுக்கு நான் இது வரைக்கும் கம்மியாக தரேன். வாங்க சார், கவர்மெண்ட்டு தட்டுறேன் சார் 5%, நான் தரேன் சார் 2%க்கு. யாருன்னா கூட சொல்லி பார்க்கட்டா, எத்தனை போ சார், நல்லா இருப்போம். அதே மாதிரி லோ பட்ஜெட்டும் இருக்குது வண்டிங்க, லோ பட்ஜெட் தரேன். அதாவது 2023, 24, 25, 17, 18க்கு மட்டும்தான் லோன் ஆப்ஷன் கிடையாது. சும்மா நான் லோன் தரேன்னு சொல்லிட்டு 2005 தரமாட்டேன். பாருங்க, வா அப்படி வா. பாருங்க, இன்னைக்கு இந்த மார்க்கெட்டு பண்ணாக்கா 12 லட்சம் 13 லட்சம் ரூபாய். என்கிட்ட வா சார், பாதி வேலை 5 லட்சமா, 5 லட்சமா, கிட்ட வா சார், எத்தனை போ சார். அடுத்து பாருங்க, இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 13 லட்சம் 14 லட்சம், பாதி வேலை புதுசு 9 லட்ச ரூபாய் இன்றைக்கி. இதை குறைச்சி பண்ணி தரேன் வாங்க. புதுசு 9 லட்சம், இன்னும் குறைச்சி வாங்கி தரேன். ஒரு 5 5.5க்கோ எவ்வளவோ நீங்கள் பணத்தை பொறுத்ததாக இது. இது பாருங்கள், இன்றைக்கி பார்த்தினாக்கா 9 லட்ச ரூபாய் என்னவோ ஆண்ட்ராய்டோட. புதுசு 5 லட்சமா? புதுசு 6 லட்ச ரூபாயா? கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். என்ன ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கம்பெனி பேசி தரேன். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதா இந்த வீடியோ லைவாக வரும், விட்றாதீங்க. பாருங்கள், ஷிஃப்ட்டு பாருங்கள், 2023 மாடலு. இன்றைக்கி 23 மாடல்லாம் பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட் எவ்வளோ பண்ணி புதுசு 9 லட்சம் ரூபாயா? கிட்டவா 4 லட்சம் குறைச்சி வாங்கி தரேன். எத்துன்னு போ சார், ஃபுல் லோன் சார். 1000 ரூபாய் பேசி அட்வான்ஸ் பண்ணுறியா, அந்த 1000 ரூபாய் திருப்பி தரப்பட்டோம். எந்த ஊர்னா கன்னியாகுமரி, ராஜஸ்தானு, அதே மாதிரி பாகிஸ்தானு, பாகிஸ்தான் கூட சரி, இன்னைக்கு அமெரிக்கா, எங்கே போனாலும் சார். ஏன் சார் அவங்களாம் ஜிஎஸ்டி வரைக்கும் வருவாங்க, நான் குறைச்சி தரேன் சார், எத்து போ சார். சிலோனு, ராமேஸ்வரம், எல்லா ஊருக்கும் லோன் தரப்படும். ராம்நாடு, வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, வா சார், எத்து போ சார். குடியாத்தம், யார் ஆத்தம்? குடியாத்தம், ஆரணி, திருவண்ணாமலை, செஞ்சி, சேத்துப்பட்டு,
வேப்பூரு.
எங்கன்னா வா சார். அவங்களது Aadhaar card, PAN card, CIBIL check பண்ணி ஃபுல் லோனு. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணுது, அது வந்து இது பேங்க் ஸ்டேட்மெண்ட், அது இருந்தால் போதும். அதே மாதிரி ஆதார் கார்டு, பேன் கார்டு. ஆமாம், வெறும் கையோட வா, வண்டியோட போ. வெறும் கையோட வாங்க, வண்டி எடுத்துன்னு போயினேக்கலாம். நீங்கள் வண்டி அருமையான வண்டி, உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன். 3மே பெட்ரோல் வண்டி தான், சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரேன், விட்றாதீங்க. எல்லா ஊருக்கும் நான் அந்த வண்டி தரேன். அதே மாதிரி பாருங்கள், லோனை வந்து நம்ம பேங்க் லோன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு சிபில் இருக்கும். அந்த சிபில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் தர மாட்டாங்க. முடியும் சிபில்னாக்கா ஏற்கனவே லோனுக்குன்னு வாங்கியிருப்பீங்க, அது கட்டாமல் இருக்கா, சிபில் ஸ்கோர் வந்துருக்கும். ஜாயிண்ட் அக்கௌண்ட் யாருன்னா போட்டிருப்பீங்க, அதெல்லாம் சிபில் ஸ்கோர்னால் வர முடியாது. கவலைப்படாத, அக்கா அக்கா கூப்பிடு, உக்கார வை, கையெழுத்து போட சொல்லு, வண்டியை திரும்ப சொல்லு. என்னத்துக்குறாங்க அக்கா? 3 முடிச்சு தாலி கட்டிக்கிற விட்டவே கூடாது அக்கா. உக்கார நிற்க வை, பையனை கூப்பிடு, போட்டு ஃபுல் லோனு. கவலையப்படாதுங்க. புது கடைக்கு வந்தோடனே எல்லாம் கேட்டாங்க, ஆனால் லோன் ஆப்ஷன் ஒன்று பண்ணி கொடுனான்னு சொல்லிட்டு. அதனால் புது வண்டிக்கு மட்டும்தான் 2015க்கு மேலே மட்டும்தான். அப்புறம் 6 கொடுக்குறேன், 7 கொடுக்குறேன், 4 கொடுக்குறேன் கிடையாது. வாங்க, 15க்கு மேலே லோனு, சிபிலுக்கு பக்கா வந்துச்சுனாக்கா ஃபுல் லோன் வாங்கி தரேன். மூணே நாளில் லோன் ப்ராசஸ் பண்ணி தரேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு பேர் ஆயிடுச்சு. கவலைப்படாதீங்க, எடுத்து தரேன். கரெக்டான இது பார்த்து பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறது தப்பு. பாருங்கள், ஒன்றும் இல்லை, நேற்று ஒருத்தர் வந்தார், அண்ணன் ஒருத்தர், டாட்டா டேக குத்தம் 2024 மாடலு. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 10.5 லட்ச ரூபா.
ஆனால் நான் கொடுத்து அவர் என்ன பண்ணார்? நான் கொடுத்தது எவ்வளோ கொடுத்தது? 5,25,000 நான் கொடுத்த வண்டியை. ஆனால் லோன் எழுத்துன்னு போட்டார், 6.5 லட்சம் போட்டார். என்ன நான் 1 லட்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன் பிஸ்னஸுக்கு சரணா அப்படின்னாப்புல. எத்தனை போட்டேன் சார்? போட்டுறேன் சார், எத்தனை போ சார்? 1.5 லட்சம் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸுன்ற விட சந்தோஷப்படு. காரு காரம் ஆயிடுச்சு, தொழில் பண்ணுறதுக்கு 1.5 லட்சம் ஆகி போச்சு. எவ்வளோ சந்தோஷப்பாரு, சம்பாரிச்சு கட்டு, ஏமாத்தாதா சார். கரெக்டாக நாணயமாக கட்டு சார். கடனை வாங்கி கடனை கட்டுங்க சார். எப்பவுமே நல்லா இருப்போம் சார். எப்பவுமே கரெக்டாக கட்டுங்க. என்றைக்கும் சிபில் ஸ்கோர்லாம் பார்த்துங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நல்லவனுக்கு சைன் போடுங்க, கரெக்டாக ஜாயிண்ட்டு போடுறதுங்க நல்லவனுக்கு போடுங்க, நல்லதெல்லாம் போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடனும் வாங்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஆள் நான். கடனை வந்து கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, கொஞ்சம் காசை கட்டி கூட மிச்சம் பாதி கூட லோன் போட்டுங்க. அதுக்குன்னு சும்மா கொடுக்குறான்னு சொல்லிட்டு மொத்தமாக கடனும் வாங்கிக்கூடாது. பார்த்து நடந்துங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நல்லாயிருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. வண்டி இன்ட்ரிலாம் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நம்ம அப்புக்கு வந்து குட்டி மணிக்கு வந்து பிறந்த நாள், அதனால் ஆஃபர் இன்றைக்கி பாரு எவ்வளோ பேர் கேட்டீங்க நீங்கள். சரணண்ணா என்னண்ணா ஒரு ஃபைனான்ஸ் ஒன்று மூவ் பண்ணி கொடுன்னு சொன்னீங்களே, அதனால் உங்களுக்கோசம் ஏற்பாடு பண்ணுறேன். எல்லாமே ஃபுல் லோனுங்க. வாங்க, நீ கேட்கறதோட 1 லட்சம் எக்ஸ்ட்ராவே. கல்யாணம் இப்போ பொண்ணுக்கு இந்த கார் கொடுத்துட்டுனா, மாப்பிள்ளை கார் கொடுத்துட்டுனா, பொண்ணு எடுத்து அனுமதி போனோமா, எடுத்துன்னு போ, 1 லட்சம் எக்ஸ்ட்ரா ஜாலியாக செலவு பண்ணு. ஆனால் கடனை கட்டிடணும். ஆனால் உள்ள இன்ட்ரி காட்டிடுவா சார். எல்லாம் புது புது வண்டி சார். வண்டிங்க வெறும் AC, power steering, power window, central lock எல்லாம் ஒன்று ஒன்று நல்லா ஜொன்னு மைலேஜ் சார் எல்லாமே. இந்தா இந்தா சொல்லு, இந்தா இந்தா சொல்லுமா.
பாருங்க, 4 டயர் புது டயர் அங்கிள் ஆண்டி.
அதெல்லாம் உள்ள இருக்கிற மற்ற வண்டி காமி.
சூப்பராக இருக்கும் அங்கிள் ஆண்டி வண்டி. இந்த பட்ஜெட் யார் ஆண்டி கொடுப்பா? வாங்க அடுத்த வண்டி போகலாம். வோல்க்ஸ்வேகன் நாமியா பாருங்க, வண்டி அட்டகாசமாக TN 23 Vellore வண்டி அங்கிள் ஆண்டி. ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துட்றோம்.
லாக் பண்ணுறது
லாக் பண்ணுறது அங்கிள் ஆண்டி.
65,000 சர்வீஸ்.
65,000 தான் சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது அங்கிள் ஆண்டி வண்டி. ஷிஃப்ட்டு டிசைன் பாருங்க, அட்டகாசம். எல்லாமே பெட்ரோல் வண்டி தான் அங்கிள் ஆண்டி. சூப்பராக இருக்குது டிசைனு.
இது 65,000 கம்பெனி சர்வீஸ்.
இதுவும் 65,000 ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஆல்டோ பாருங்க, ஆல்டோ 8 40,000 வருது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. எல்லாமே லாக் பண்ணிருக்காங்க அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, கம்மியாக தர அங்கிள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், வேப்பூர். வேப்பூர் அடுத்து குளோபல் பப்ளிக் ஸ்கூல் CBSE, அதுக்கு ஆப்போசிட்லேயே
Global public CBSE.
Global public school CBSE. நான் படிக்கிற ஸ்கூல் அதான் அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, கம்மியாக தரேன் அங்கிள் ஆண்டி. சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க அங்கிள் ஆண்டி. நன்றி, நன்றி, வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுறேங்க.